அனைத்து வகை சமூக வலைதள நண்பர்களுக்கும் இனிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். குறிப்பாக ஐயப்பன் பக்தர்களுக்கும் ஓம் சக்தி பக்தர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த பதிவின் மூலம் உங்களிடம் தான் நான் பேசப் போகிறேன். ஐயப்பன் பக்தர்களே, நீங்கள் மாலை அணிவித்துக் கொண்டு சபரிமலைக்கு செல்லும்போது, பம்பை போன்ற கொடிய வழியில் செல்லும்போது சாமியே ஐயப்பா சரணம் ஐயப்பா என்ற பாடலை ஓங்கி உரக்க பாடிக்கொண்டு செல்வீர்கள். அதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? இது சொல்கிறேன் கேளுங்கள். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, உங்களால் நம்பப்படுகிற ஒரு கதையை தான் சொல்கிறேன். ஐயப்பன் தன் தாயை காப்பாற்றுவதற்காக புலிப்பாலை கொண்டு வந்த பகுதி தான் சபரிமலை. அத்தகைய கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய அந்த பாதையில் செல்லும் போது நீங்கள் சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா என்று ஓங்கி உருக்கி உறக்க பாடும்போது அந்த சத்தத்தினை கேட்டு கொடிய மிருகங்களாகிய சிங்கம், புலி, சிறுத்தை, யானை போன்ற மிருகங்கள் இங்கு சென்றால் நமக்கு ஆபத்து ஏற்படும், ஏனென்றால் அங்கு மக்கள் கூட்டமாக உள்ளார்கள் என்று வந்த வழியே திரும்பி சென்றுவிடும். இப்படி தம் முன்னோர்கள் ஆகப்பெரிய மிகப்பெரிய காரணத்திற்காக பாடப்பட்ட பாடலை இன்று நீங்கள் தெருக்களிலும் ஊர்களிலும் ஒவ்வொரு வீதியிலும் மிகப்பெரிய ஒலிபெருக்கிகளை வைத்துக் கொண்டு பாடிக்கொண்டிருக்கிறீர்கள். இதன் விளைவு என்ன தெரியுமா? எனதருமை மாணவர்கள் இன்னும் சில நாட்களில் அரையாண்டு தேர்வை எதிர்கொள்ள உள்ளார்கள். குறிப்பாக பத்து பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அரசு பொதுத் தேர்வை எதிர்கொள்ள உள்ளார்கள். அதிலும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் நீட், ஜீட் போன்ற கடினமான தேர்வை எதிர்கொள்ள உள்ள அந்த நேரத்தில் அவர்களை படிக்க விடாமல் உங்கள் வெளி ஒளி ஒலிபெருக்கி அவர்களை தொந்தரவு செய்வது என்பது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியவில்லை. எத்தனையோ பெற்றோர்கள், எத்தனையோ நண்பர்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி தன் பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள். தன் பிள்ளை நல்லா படித்து நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல காலேஜில் சேர்ந்து நல்ல பெரிய ஆளாக வர வேண்டும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது. இதுதான் உங்களுடைய வேண்டுதலில் ஒன்றாக இருக்கும் என்பது எனது கருத்து. ஏனென்றால் ஒவ்வொரு பெற்றோரின் நோக்கமே தன் மகன் நல்லா படிக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். அப்படித்தானே மற்ற பெற்றோர்கள் நினைப்பார்கள். ஆகையால் உங்கள் ஒலிபெருக்கியின் சத்தத்தை குறைத்து கொண்டு மாணவர்கள் படிக்க வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொள்வதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். இது யார் மனதையும் புண்படுத்துவதற்காக நான் பதிவிடவில்லை. குறிப்பாக மாணவர்களின் சமுதாயத்திற்காக மட்டுமே, அவர்களின் மீது அக்கறை கொண்ட ஒரு ஆசிரியராக மட்டுமே இதை நான் பதிவிடுகிறேன். எந்த கடவுளும் மற்றவரை தொந்தரவு செய்து துன்புறுத்தி அதில் சுகம் காணுவதாக நான் கேள்விப்பட்டதில்லை. நம் ஐ உங்கள் ஐயப்பனும் அப்படிதான் என்று நம்புகிறேன். ஆகையால் தயவு செய்து இந்த வேண்டுகோளை ஏற்று மாணவர்கள் எதிர்காலத்திற்கு வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இதுவரை என் வாய்வழி கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் உங்கள் சீனிமுத்து Rajeshan இனிய வணக்கங்கள். நன்றி.